அன்பார்ந்த யூடியூப் வாடிக்கையாளர்களின் கவனத்திற்கு, ஸோ நீங்கள் வந்து நான் கொடுக்கக்கூடிய வீடியோவை பார்க்குறீங்க, மருத்துவ காப்பீடு தொடர்பான அனைத்து விஷயங்களையுமே பார்க்குறீங்க. அது யூடியூப்ல மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராம் எல்லா இடத்துலையும் பார்க்குறீங்க, கேட்குறீங்க, அதில் தவறே கிடையாது. அதன் பிறகு பாலிசி தொடர்பாக நான் உங்களிடம் வைக்கும் கேள்விக்கு நீங்கள் பதில் தர மாட்டேங்கிறீங்க, அது ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இது போக நான் உங்களை தொடர்ந்து எந்த விதத்திலும் தொலைபேசியில் அழைப்பதில்லை. அதாவது நீங்க பாலிசி அதாவது பாலிசி டீட்டெயில் கேட்குறீங்க, ஓகே, நானும் உங்களுக்கு எல்லா தகவலுமே அனுப்பிச்சிடுறேன். அதன் பிறகு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, என்கிட்ட வந்து இல்லை சார் நான் பாலிசி பக்கத்தில் எனக்கு தெரிஞ்ச ஏஜென்ட் இருக்காங்க பார்த்துக்கிறேன், இல்லை வேற இடத்துல போட்டுக்கிறேன் அப்படி ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதன் பிறகு உங்களுக்கும் எனக்கும் தொடர்பே இருக்காது. நீங்க விருப்பப்பட்டால் எனக்கு கால் பண்ணலாம், நான் உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணவே மாட்டேன். இப்படியான சூழ்நிலையில நீங்க என்ன செய்யறதுன்னா உங்க தரப்புல இருந்து எந்த பதிலுமே கூறாம இருக்கிறீங்க. ஸோ தொடர்ந்து நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்ல பல்வேறு தகவல்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. அதை சரி இப்படியே விட்டுட்டு போவோம், நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லுவார் அப்படின்னு நினைச்சு நீங்க டிராவல் பண்ணிட்டீங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ எல்லாருக்குமே ஒரு மருத்துவ காப்பீடு திட்டம் அவசியம். அது மருத்துவ காப்பீடு திட்டம் மட்டும் கிடையாது, அதோட சேர்ந்து விபத்து காப்பீடு திட்டமும் சேர்த்து கொடுக்குறோம். ஸோ தேவைப்படுறவங்க தாராளமா இணைஞ்சு எடுத்துக்கோங்க. என்கிட்ட எடுத்தாலும் சந்தோஷம் தான், இல்லை என்கிட்ட தகவலை கேட்டு வேறத்தவங்க கிட்ட நீங்க எடுத்தாலும் சந்தோஷம் தான். என்கிட்ட எடுக்கும் பொழுது எனக்கு கமிஷன் கிடைக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். மற்றவங்ககிட்ட எடுக்கும் பொழுது அவங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. நீங்க அவங்க கிட்ட பேசி பழகுனாதான் அந்த விஷயங்கள் தெரியும். ஸோ நம்ம வந்து நம்ம கஸ்டமரை ப்ராப்பரா எல்லா விதமான எஜுகேஷனும் கொடுத்து அவங்கள டேக் கேர் பண்ணிக்கிறோம். நீங்க எப்படி அந்த இதுக்கு முடிவு எடுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால நீங்க யூடியூப்பை பாருங்க, அதை உங்களுக்கு ப்ரீமியம் வேணும்னா கண்டிப்பா கேளுங்க. அதுல என்னென்ன உங்களுக்கு பாதகமா இருக்கு சாதகமா இருக்கு எல்லா விஷயங்களுமே நான் உங்களுக்கு எஜுகேட் பண்றேன். அதனால எனக்கு எந்தவித இழப்புமே கிடையாது. விருப்பப்பட்டு கேட்குறீங்க, ஓகே, அது நான் உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணிடுறேன். நான் திரும்ப உங்ககிட்ட ஆன்சர் சார் உங்களுக்கு பாலிசி எடுக்கிறதுக்கு விருப்பமா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கன்னா, சார் எனக்கு இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டா வேலை முடிஞ்சிச்சு. இல்லை சார் நான் வேற இடத்துல போட்டுக்கிட்டா வேலை முடிஞ்சிச்சு. இல்லை சார் நான் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு போறேன், இல்லை சார் ஒரு பத்து நாள் ஆகட்டும், இல்லை சார் ஒரு மாசம் ஆகட்டும், ஓகே நான் ஃபாலோ பண்றேன். பட் உங்களுக்கு தரப்புல இருந்து ஆன்சரே வரலைன்னா நான் என்ன பண்றது? ஆனா நான் கொடுக்கக்கூடிய தகவல்களை நீங்க பாக்குறீங்க, பட் உங்க தரப்புல இருந்து ஆன்சர் இல்லை. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் தயவு கூர்ந்து நமது வாடிக்கையாளர்களா இருக்கீங்க, கஸ்டமரா முடிஞ்சா மாறுவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கொஞ்சம் கேட்கிற கேள்விக்கு மட்டும் கொஞ்சம் கரெக்டா பதில் சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கும் வேலை மிச்சம். நானும் இதற்காக உங்க பின்னாடியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்க. ஏன்னா நானும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு கஸ்டமர் ஐம்பது கஸ்டமர் வச்சிருக்கேன். இது போக நான் ஏஜென்ட்டை வேற ஒரு முப்பது நாற்பது ஏஜென்ட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில உங்களை நான் ஃபாலோ பண்ண தவறவிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை நான் வந்து இந்த டயத்துல பதிவு பண்ண வேண்டிய சூழ்நிலையில இருக்கேன். ஸோ அதனால தவறா நினைத்து கொள்ள வேண்டாம்.
ஸோ உங்களுக்கான தகவல் யூடியூப் சேனல்ல எல்லாமே நான் மோஸ்ட்லி ஹெல்த் இன்சூரன்ஸ் தொடர்பாக எல்லா பதிவுமே நான் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். அதுவும் ஸ்டார் ஹெல்த் நிறுவனத்தை பற்றி தான் போட முடியும், மற்ற நிறுவனத்தை பற்றி நம்மளால போட முடியாது. ஸோ நம்ம நிறுவனத்தில் என்னென்ன இருக்கு, உள்ளி உள்ளது என்ன அப்படின்றத சொல்லிடுவோம். சில உயரத்துல இருக்கிறனால நம்ம நிறுவனம் தான் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல முதன்மையான நிறுவனமா இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக நெகட்டிவிட்டிஸ் இல்லாம இந்த நிறுவனத்திலயும் கிடையாது. எல்லாருமே என்ன செய்வாங்க, லாபத்தை நோக்கி தான் பயணிப்பாங்க. பட் அதையும் கொஞ்சம் மேனேஜ் பண்றதுக்கு நம்ம என்ன செய்யணும், கஸ்டமர் கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கணும். உங்களுடைய முகவர்களும் கொஞ்சம் நேக்கு போக்கா வேலை செய்ய தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய அந்த விற்பனையாளர், சேல்ஸ் அதிகாரி சொல்றோம்ல, அவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். இதெல்லாம் சேர்ந்து ஒத்துழைப்பு நடக்கும் பொழுது உங்களுக்கான கிளைம் செட்டில்மெண்ட்ஸ் எந்தவித ப்ராப்ளமும் இல்லாமல் சரியான முறையில நடக்கும். நீங்களும் சரியான தகவல்களை உங்களது முகவர்கிட்ட கொடுக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் தொடர்பாகவோ இல்லை கிளைம் தொடர்பாக எப்பொழுதுமே உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. அதுல வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி தான். என்னென்ன அப்டேஷன் இருக்கு அப்படின்றத உங்க முகவர்கிட்ட அப்பப்ப நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து எல்லாமே டிஜிட்டலைஸ்ட் ஆயிட்டாங்க. ஸோ நீங்க டைரக்டா ஒரு ஆபீஸையோ இல்ல ஒரு பிரான்ச்சையோ போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற இடத்துல இருந்து நீங்க பாலிசி எடுக்கலாம். உங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதல் வேண்டிய ஒரு முகவர்கள் தான் இந்த காலகட்டத்துல தேவை. அது எல்ஐசியா இருக்கலாம், ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ், இன்னும் எத்தனை சேவிங்ஸா இருக்கலாம். சரியான ஒரு கம்பெனிலையும் சரியான ஒரு முகவரிடமும் உங்களுக்கு அமைஞ்சிட்டாங்கன்னா எந்தவித பிரச்சனையுமே இருக்காது. நீங்க பாட்டுக்கு உங்களுடைய வேலைகளை என்ன செய்யலாம், தாராளமாக செய்து கொண்டு இந்த விஷயங்களை நீங்க உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு கேட்கிற நேரத்துல அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இது போக வாடிக்கையாளர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் ஸ்டார் ஹெல்த்ல இருந்து ரினிவலுக்கு ரினிவல் வருதா இல்ல உங்களுக்கு இஎம்ஐ கட்ட சொல்றாங்களா, இதெல்லாம் வந்து இமீடியட்டா உங்களுடைய ஏஜென்ட் கிட்டயோ இல்ல உங்களுக்கு பாலிசி யார் எடுத்து கொடுக்குறாங்க அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்க. ஏன்னா அவங்க வந்து இதே மாதிரி பல வேலைகள்ல இருக்கலாம். ஏன்னா இங்க வந்து எல்லாருமே அடிஷனல் இன்கமுக்காக தான் என்ன செய்யறாங்க, முகவர்களா வேலை பாக்குறாங்க. அவங்க பல்வேறு வேலைகள்ல இருக்கும் பொழுது உங்க வேலைகளை மட்டுமே எடுத்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்டிமேஷனோ நோட்டிபிகேஷனோ வருதுன்னா அதை கண்டிப்பா உங்க முகவர்கிட்ட ஃபார்வர்ட் பண்ணி அது என்ன ஏதுன்னு கேளுங்க. ரினியூவல் பண்ணணும்னா இமீடியட்டா ரினியூவல் பண்ணுங்க. எக்காரணத்தை கொண்டும் பாலிசிக்கு பிரீமியம் கட்டக்கூடிய அந்த டேட்டை தாண்டிடக்கூடாது. தாண்டினாலும் பரவாயில்ல, கொஞ்சம் லேப்ஸ் ஆகக்கூடிய, அதாவது நீங்க பிரீமியம் கட்டுறதுல இருந்து அதிகபட்சம் பத்து பதினஞ்சு நாளுக்குள்ள கட்டிருங்க. அதுக்கு மேல போச்சுன்னா பாலிசி லேப்ஸ் ஆச்சுன்னா புது பாலிசி தான் நீங்க போடணும். ஸோ அதனால இதுல கொஞ்சம் கவனமா இருங்க. இயர்லி பேமெண்ட் கட்டுறவங்களுக்கு முப்பது நாளும், குவார்டர்லி பேமெண்ட் ஆஃப்லி பேமெண்ட் கட்டுறவங்களுக்கு முப்பது நாள் டைம் கொடுக்குறாங்க. அந்த முப்பத்தோராவது நாள் ஆச்சுன்னா புது பாலிசி போடக்கூடிய சூழ்நிலைக்கு வாடிக்கையாளர்கள் வந்துருவீங்க. அதனால அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. போன வருஷம் நிறைய பேர் வந்து காம்ப்ரிஹென்சிவ் பாலிசி எடுத்திருப்பீங்க. அவங்க ஏஜ் பேண்டு நாற்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தாறு மார்க் இருந்தீங்கன்னா நான் வருந்தக்கூடிய விஷயம்தான், பிரீமியம் அப்படியே உங்களுக்கு டபுள் ஆயிருச்சு. அது வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால அந்த மாதிரி ஆகுது. ஸோ இது வந்து எதை சொல்லியும் உங்களை தேற்ற முடியாது. பட் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க ஒரு அந்த பாலிசில இருந்து வேற ஒரு பாலிசி நீங்க மாறுறதுக்கு நிறுவனம் வாய்ப்பு தருது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் தகவலுக்கு என்னுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. Seven nine zero four two nine three eight three eight அப்படின்றத. உங்களுக்காக தான் நாங்கள் வந்து யூடியூப் சேனல்ஸில் இந்த மாதிரியான விஷயங்களை பதிவு பண்ணுறோம். ஸோ நீங்களும் எங்களோட கூட இருந்து என்ன செய்யணும், பயணிச்சிங்கன்னா எங்களுக்கு அது ஒரு வருமானமாகவும் இருக்கும், வாய்ப்பாகவும் இருக்கும். இன்னும் சரியான தகவல்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கும் என்னால் முடியும். ஸோ வாய்ப்புகள் நிறைய இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களை உங்களிடம் என்ன செய்ய வேண்டாம், அடிக்கடி கேட்கக்கூடிய சூழ்நிலைக்கு எங்களை வச்சிடாதீங்க. நீங்க கேட்கறதுக்கு நாங்கள் உடனடியாக தகவல் தெரிவிப்போம். நாங்கள் கேட்கறதற்கும் நீங்களும் உடனடியாக தகவல் தகவல்கள் கொடுத்தா ரொம்ப எளிதாக இருக்கும் நம்மளுடைய வேலை பளு இல்லாமல். ஸோ இவ்வளவு தூரம் எங்க நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு கொஞ்சம் கஸ்டமராக ஆயிருக்காங்க, நிறைய பேர் கஸ்டமராக வர இருக்கீங்க, நிறைய பேர் பார்த்துட்டு போறீங்க, சந்தோஷம்தான். பட் பதில் சொல்லிட்டு போனீங்கன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும். Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.